அவன் எங்கள் ஊருக்குள்ளே நுழைஞ்சு எங்கள் தெருவழியாக வர்றப்பே நான் புரிஞ்சுக்கிட்டேன், அவன் என்னை நோக்கி தான் வர்றான், என்னை பார்க்க தான் வர்றான். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, அந்த இருள் கப்பிய நேரத்தில் அந்த தோப்புக்குள்ளே அவன் என்னை பார்த்த பார்வை என்ன ஞாபகத்தில் இருக்குது. ஒரு கொடிய மிருகத்தைப் போல மாமிச வெறியோடு அவன் என்னை பார்த்த பார்வை இன்னும் எனக்கு ஞாபகத்தில் இருக்குது. என்னைக்கு அவன் வந்துட்டுருக்கான். இதே போல் ஒரு இரவுல தான் அவன் என்னை அப்படி வழிமறிச்சான் அருவாளோடு. என் நெஞ்சுக்கு நீர் மேலே நீட்டின அந்த அருவாளோட என்னை அவன் மிரட்டினது இன்னும் எனக்கு ஞாபகத்தில் இருக்குது. அவன் முகத்தில் அவ்வளோ தூரம் ஒரு கொடூரம் இருந்தது. அவன் என்னை நோக்கி தான் வர்றான், வரட்டும், நான் காத்திருந்தேன். பக்கத்தில் வந்த பிறகு தான் பார்த்தேன், அவன்கிட்ட அந்த பழைய வெறி இல்லை, மாமிச வெறியனா அவன் இல்லை. அறுபது நாள் தாடி, முகமெல்லாம் அப்பி போய், முகமெல்லாம் முகவாயெல்லாம் கருத்து வெளிரி போயிருந்தான். பார்க்கவே பரிதாபமாக இருந்தான். அவன் கையில் அருவா வச்சிருந்தான். அது மூக்கில்லாத அருவா. அந்த மூக்கில்லாத அருவா வெட்டுறதுக்கு பயன்படாது, மற்றவங்களை பயமுறுத்துறதுக்கு தான் பயன்படும். அப்படிப்பட்ட அருவாளோட தான் அவன் வந்திருந்தான் இப்பையும். அப்படி அவன் ஒரு தடவை வந்திருந்தப்போ என்னை போ பார்த்து நெருங்கி என்னை நெருங்கி என்னை பக்கத்தில் அருவாளை கொண்டு வந்து பின்னாடி இருக்க கிளையை வெட்டி போட்டான் பாருங்க. இன்னும் என் ஞாபகத்திலேயே இருக்கு. வழிமறிச்ச அந்த மனிதன் இப்போ ரொம்ப சாதாரணமாக பரிதாபமான கோலத்தில் என்கிட்ட வந்து நின்னான். அப்பவே நான் அவனை இருமாப்போடு சொன்னேன், என்னைக்காவது ஒரு நாள் என்னை தேடி வருவடாம் அவனே அப்படின்னு சொல்லி. அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம், ஏறக்குறைய அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ என்னை தேடி வந்திருக்கிறான். நான் சொன்ன மாதிரி அது நடந்து போச்சு. அவன் என் பக்கத்தில் வந்து நின்னான். என்ன அப்படின்றது மாதிரி நான் பார்த்தேன். அவன் மெல்ல சொன்னான். அதுக்கு முன்னாடி எனக்கும் அவனுக்குமான அந்த உறவை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எனக்கும் அவனுக்கும் உள்ள உறவுன்றதுக்கு முன்னாடி எனக்கும் அவளுக்குமான அந்த உறவு, அஞ்சு வருஷங்களா ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஏற்பட்ட நட்பு, அது எவ்வளோ பெரிய வியாபித்து என்னை பாதிச்சது அப்படின்றது அவ என்னை புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சது. நானும் அவளும் வெவ்வேறு கல்லூரிகளுக்கு தான் போனோம், வெவ்வேறு ஊர்லேருந்து தான் போனோம். ஆனால் எங்கள் ரெண்டு பேரையும் இணைச்சது நாங்கள் பயணம் செய்த பேருந்து தான். மூணு காடுகளை கடந்து தான் நான் எங்கள் ஊர்லேருந்து பஸ் ஏற போகணும். பேருந்து ஏறணும்னா நான் மூணு காடுகள், தைலமர காடு, முந்திரி காடு, சவுக்கு காடு, மூணையும் நான் கடந்து தான் போகணும். அப்படி நான் போகிறப்போ அவங்க கிராமத்தை கடந்து தான் போகணும். இந்த சவுக்கு தோப்பையெல்லாம் கடந்து தான் நான் போகணும். போகிறதுனாலும் சரி, கல்லூரிக்கு போகிறனாலும் சரி, என் கிராமத்துக்கு போனாலும் சரி, அவங்க கிராமத்தை கடந்து தான் போகணும்.
நாங்கள் ஒன்றா போவோம், பல நாட்கள் போயிருக்கிறோம். அந்த ஒத்தையடி பாதை, மெயின் ரோட்டுக்கு போகிறதுக்கு ஒத்தையடி பாதை, நல்ல பாதை இருக்குது, சைக்கிளில் போகலாம். ஆனால் அது ரொம்ப தூரமாக இருக்கும். அதனால தான் அந்த ஒத்தையடி பாதையை நான் தேர்ந்தெடுத்து போவேன். பல நாட்கள் முன்னும் பின்னுமா நாங்கள் போயிருந்திருக்கோம். பல நாட்கள் பேருந்து நிலையத்தில் நிற்கிறப்ப நான் எப்பயுமே பேருந்து நிலையத்தில் போய் நிற்க மாட்டேன். கொஞ்சம் தள்ளி, அந்த ஸ்டாப் இருக்கிற இடத்துல கொஞ்சம் தள்ளி தான் நிற்பேன். வண்டி வந்து கிளம்புற நேரத்தில் வேகமாக ஓடி போய் படிக்கட்டில் ஏறி சுற்றிக்கிட்டே போவேன். இது என்னுடைய அன்றாட பழக்கமாக இருந்தது. படிக்கட்டு பயணம் பெரிய சாகசம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன்னு இல்லையோ, நான் அதை செஞ்சுக்கிட்டே இருந்தேன். ஒரு முறை அப்படி நான் டெய்லி அப்படி போயிட்டே இருப்பேன். ஒரு முறை நான் அப்படி போகிறப்ப கால் ஸ்லிப்பாகி தடுமாறி தட்டு தடுமாறி மரண பயத்தில் நான் அப்படியே சுதாரித்து கிளறி அப்படியே கிளைக்குள்ளே ஓடி வந்தேன். அவள் முன்னாடி போயிட்டு இருந்தா, நான் பின்னாடி போயிட்டே இருந்தேன். ஒத்தேடி பாதை வழியாக திரும்ப கிராமத்துக்கு திரும்புகிறோம். அவள் கிராமத்தை கடந்தால் நானும் போகணும், பின்னாடி போயிட்டே இருக்கேன். என்ன நினைச்சாலும் சரி, திடீர்னு திரும்பி என் முகத்துக்கு நேராக கையை நீட்டி சொன்னான், நீ அப்படி படியில் டெய்லி தொங்கிட்டு வர்றது பார்க்கறதுக்கு நல்லாவே இல்லை, அது நாளைய நம்பிக்கை இல்லாதவன் செய்கிறது. படியில் போய் சாகசம் செய்யணும்னு அவசியம் கிடையாது. அப்படி என்ன அவசியம் உனக்கு? வெளி உலகமே தெரியாத மொட்டை கிராமத்திலிருந்து மேடு பள்ளம்லாம் கடந்து காடுகளை கடந்து ஒத்தேடி பாதை வழியா அவ்வளோ தூரம் நம்ம நடந்து போய் பேருந்து நிலையம் போய் கல்லூரிக்கு போகிறோமே, இதற்காகவா? பஸ்ஸில் அடிபட்டு தடுமாறி விழுந்து சாகிறதுக்காகவா? ஒருவேளை நீ அன்னைக்கு நீ தடுமாறி விழுந்து செத்து போயிருந்தீனா உன்னுடைய சாவை மிக அருகிலிருந்து பார்க்கக்கூடிய நிலைமைக்கு நான் தள்ளப்பட்டிருப்பேன். அது என்னை வாழ்நாள் பூரா சிதைச்சிருந்திருக்கும். தெரிந்த ஒரு முகத்தை கண்ணுக்கு முன்னாடி பறி கொடுக்கிற மாதிரி ஒரு துயரம் என் வாழ்நாள் முழுவதும் என்னை கொன்னு இருக்கும். ரத்தமும் சகதியுமா நீ விழுந்து கிடக்கிறது என்னை உரைய வச்சிருக்குண்டா, இனிமே அப்படி செய்க்காதடா அப்படின்னு சொல்லிட்டு விறு விறு விறுவிறுன்ட்டு போயிட்டா. அன்றிலிருந்து நான் மாறிப்போனேன். எனக்குள் ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்ததாக நான் உணர்ந்தேன். அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் நான் பேருந்து நிலையத்துக்கு போகிறப்போ என்னை ஒழுங்குபடுத்த ஆரம்பிச்சா அவ. தலை சீவலை மாற்றினா, நடுவுச்சில வகுப்படுத்து நான் செய்வேன். அது இடதுபுறமாக மாறியது அவருடைய செய்கைனால தான். நான் போட்டு போகிற ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குது நல்லா இல்லைன்றதை நான் சைகை மூலமாக சொல்லுவாள், பேச்சின் மூலமாகவும் சொல்லுவாள். அப்போ என் நடை உடை, நான் உடுத்தக்கூடிய உடைகள் எல்லாமே மாறி போனது. என்னுடைய அப்ரோச் எல்லாமே மாறிடுச்சு. நான் முழுக்கை தான் நான் வச்சுருப்பேன், மடித்து விட்டுருப்பேன். அதெல்லாம் அரைக்கையாக மாறியதும் அவள் சொல்லித்தான். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா பயணிக்கிறது பல பேருடைய கண்களை உறுத்தி இருக்கும்னு நினைக்கிறேன். பல பேருக்கு தெரியும், பலரும் பலவிதமாக கதை பண்ணி பேசுவாங்க. அதை பற்றி எங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. அவளுக்காக நான் காதுகளை கொடுத்தேன், எனக்காக அவள் வாயை கொடுத்தாள். அவள் துயர்ந்து பேசிக்கொண்டே இருப்பாள், நான் என் காதுகளை மட்டும் கொடுத்து கொண்டே இருப்பேன். இப்படிதான் எங்கள் நட்பு மெல்ல மெல்ல ஆரம்பித்தது. முன்னாடியே போயிட்டா அழகான பெண்களுக்கு தான் சீட்டு கிடைக்குமே பேருந்து நிலையத்தில். வேகமாக போய் சீட்டு போட்டு வச்சிருவா. முடிந்தால் எனக்கும் கூட அந்த உட்காருவதற்கு சீட்டு போட்டு வச்சிருப்பா. ரெண்டு பேருக்கும் உட்கார இடம் கிடைக்கல, நாங்கள் பெரும்பாலும் நின்றுக்கிட்டே தான் போவோம். மெல்ல என் காதுகளை கொடுத்து விடுவேன். அவள் ஓயாது பேசிக்கொண்டே வருவா. கண்டக்டர் கூட ரெண்டு பேர்த்துக்கு யாரோ ஒருத்தரை பார்த்தா ரெண்டு பேருக்கும் சேர்த்து டிக்கெட் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார், எதுவுமே கேட்காம. ஸோ அவருக்கும் எங்கள் கணக்கு தெரிந்திருக்கிறது. எங்கள் நட்பு புரிந்திருக்குமா என்னன்னு தெரியல. அவள்கிட்டையும் வாங்குறப்ப ரெண்டு டிக்கெட்டுக்கு காசு வாங்கிட்டு போய் யாருன்னு கேட்க மாட்டார். எல்லோருக்கும் எல்லா விதமாக புரிந்தது. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கதையை பேசிகிட்டே இருப்பாங்க. அப்படிதான் எங்களுடைய வாழ்க்கை அந்த பேருந்து பயணம் போகிறது. அவள் வந்து ஒவ்வொரு வித்தியாசமான பெண். அவள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் சொல்லுவாள். இந்த பேருந்து உலகத்தில் படைக்கப்பட்டதுக்கு காரணமே பெண்கள் தான், பெண்களுக்காக படைக்கப்பட்டது தான் பேருந்துன்னு சொல்லுவாள். ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த பேருந்து மட்டும் இல்லை என்று சொன்னால் நாங்கள்லாம் என்னைக்கு ஊரை விட்டு வெளியில் வந்து வெளியில் போய் நாங்கள் எப்படிலாம் கல்லூரியெல்லாம் பார்க்குறது, எப்படி நாங்கள் படிக்கிறது, நாங்களும் வெளி உலகத்தை எப்படி தெரிந்து கொள்வது, இதுக்கெல்லாம் பேருந்து தான் காரணம். ஸோ பெண்களுக்காகவே படைக்கப்பட்டது தான் பேருந்து அப்படின்னு சொல்லுவாள். அப்போ நான் கூட கேட்பேன், அப்போ ரயில்னா யாருக்காக படைக்கப்பட்டது? அவ சொல்லுவா, ரயில் ரெண்டு பேருக்குமாக படைக்கப்பட்டது. ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னு கேட்டால் அதற்கு ஒரு அழகான அழகான விளக்கம் சொல்லுவாள். ஜாதி மாதிரி கல்யாணம் முடித்தவங்கெல்லாம் ஓடி போனாங்கன்னா அவங்களாம் ரயில் ஏறி தானே போகணும். ஏன்னா மிக நீளமானது இல்லை ரயில், இந்த உலகம் ரொம்ப நீளமானது. அதனால் அந்த நீளமான ரயிலில் போய் பயணித்து தான் எல்லாருமே அந்த காதலிச்சவங்களாம் ஜாதி மாதிரி கல்யாணம் முடித்தவங்களாம் ஓடி போவாங்கல்ல. அப்போ ஆணுக்கும் பெண்ணுக்குமாக தான் படைக்கப்பட்டதுன்னு நான் சொல்லுவாள். நான் கூட சொல்வேன், உலகம் பெரியது தானே சொல்லுவாங்க, நீ என்ன நீளமானதுன்னு சொல்கிற அப்படின்ட்டு. வானம் சொல்லுவா. அவ சொல்லுவா, கப்பல் பெருசு, ஆகாய விமானம் பெருசு, ஆனால் ரயில் எப்போதுமே நீளமானதான். நம்ம போகிற ஒத்தையடி பாதையை பாரு, அது கூட நீளமானது தான் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றுக்கும் தாம் தாம் கடக்கிறக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே அவர் கற்பனையாக வித்தியாசமாக சொல்லக்கூடியவர் தான் அந்த என் நட்புக்குரிய தோழி, அன்பிற்குரிய தோழி. இப்படி தான் எங்களுடைய வாழ்க்கை பிரயாசித்து கொண்டிருந்தது. அப்படிதான் ஒரு முறை நான் அந்த வழக்கம் போல் அவளை கிராஸ் பண்ணி அவளுடைய கிராமத்தை விட்டுட்டு நான் என்ன பண்ணுவேன்னா, போகிறப்ப நாங்கள் இருந்து நடந்து போகிறப்ப முதல்ல சவுக்கு ம தோப்பு தான் வரும். அந்த சவுக்கு தோப்பு கடல் அலைகளை போல் எப்போதும் இறைந்து கொண்டே இருக்கும். அந்த இரைச்சலுக்குள்ளே தான் நாங்கள் பேசிக்கிட்டே போவோம். நான் பேசுகிறது என்ன, அவள் பேசுவாள், நான் காதை கொடுத்திருப்பேன், அவ்வளவுதான். அப்படி பேசிட்டு அவள் கிராமத்தை கடந்து நான் போகிறப்ப தான் இப்படி ஒரு இரவு நேரம், ஒரு நிசப்தமே, ரொம்ப நிசப்தமாக இருந்தது அன்னைக்கு. கூப்பிட்டா எப்போ அறக்க பறக்க யாரும் போவாங்க வருவாங்க, அன்னைக்கு யாருமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு இரவு சாய்ந்த நேரத்தில் தான் திடீர்னு அருவாளோடு அவன் வந்தான்.
நீளமான அருவாளோடு வந்து நான் ஒரு கணம் சுதாரிப்பதற்குள்ளே என் பக்கத்தில் வந்துட்டான். பக்கத்தில் வந்து என்னை மரத்துக்கு என்னை மரத்தோடு சார்த்து பின்னாடி ஒரு கிளையை வெட்டி விட்டான். அந்த கிளை என் காலில் வந்து விழுந்தது. இன்னும் எனக்கு ஞாபகத்தில் இருக்குது. அவன் முகம் அவ்வளவு கொடூரமாக, ஒரு மாமிச வெறியன் போல அவன் முகம் எனக்கு இருந்தது. அவன் முகம் எனக்கு தெரிந்தது. அவன் அப்படியே சொன்னான், அவன் என் அத்தை மக, அவளை நான் கட்டிக்க போகிறேன், நீ இப்படி நடந்துக்கிறது நல்லா இல்லை, ஒழுங்கு மரியாதையா விலகிடு அப்படின்னு சொல்லி அவனை எச்சரிச்சுட்டு போனான். அது இன்னும் எனக்கு ஞாபகத்தில் இருக்குது. அப்போ கூட நான் சொன்னேன், என்றைக்காவது ஒரு நாள் நீ திரும்பி வருவடா அப்படின்னு சொன்னேன். இன்னைக்கு அவன் வந்துட்டான். எதற்காக வந்தான்னு தெரியாது, ஆனால் வந்துட்டான். கேட்டேன், என்ன விஷயம் அப்படின்னு கேட்டேன். நான் உன்னிடம் தனியாக பேச வேணும் அப்படின்னா. தனியாக தான் நான் இருக்கேன், எங்கள் அப்பா அம்மா ஊருக்கு போயிருக்காங்க, வா வீட்டில் போய் பேசலாம்னா. அப்படியே வீட்டு பக்கத்தில் முன்னாடி கூட்டிகிட்டு போனேன் நான். அவன் மெல்ல வந்தான். கேட்டேன், என்ன வேணும் அப்படின்னு கேட்டேன். அப்போ அவன் மெல்ல சொன்னான், என் மனைவி என் கூட இல்லை அப்படின்னு கேட்டான். இல்லை அப்படின்னா. சரி அப்படின்னேன். ஏன் என் மனைவி என் கூட இல்லை அப்படின்னு கேட்க மாட்டியா அப்படின்னா. சொல்லு அப்படின்னு சொன்னேன். என் மனைவி ஏறக்குறைய திருமணமாகி ஐந்து வருடங்களாகிடுச்சு. ஆனால் என் அணைப்புக்குள் என் மனைவி வரவே இல்லை. அவள் படித்தவ, நான் படிக்கலை. அதை தவிர வேறு சில காரணங்கள் கூட இருக்குது, அதை நான் என்னால் வெளிப்படையாக சொல்ல முடியாது. ஆனால் என் மனைவி அவள் என்ன விரும்புகிறான்னு எனக்கு தெரியவே கிடையாது. என்னை விட்டு விலகி தான் அவள் போயிருக்கா. எப்படி அவளை நான் உணர வைப்பது, நான் நான் எப்படி அவளை அவள் மனசுக்குள் என்ன இருக்கின்றது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நானும் யார் யாரையோ பார்த்து கேள்விப்பட்டுட்டேன். சுற்றம் நட்புகள் எல்லாரையும் கேட்பட்டேன். ஆனால் யாருக்குமே புரியலை. ஆனால் உனக்கு புரிந்திருக்கும். நீ நெருங்கி பழகிய தோழன் இல்லையா, ஆனால் உனக்கு நான் தெரிஞ்சிருக்கும். அப்போ அவள் விரும்புறது என்ன அப்படின்றத நான் உன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுட்டு போகலான்னு வந்திருக்கேன். ஏறக்குறைய ஒரு கரப்பவனை போல என்கிட்ட வந்தான். உன்கிட்ட தெரிஞ்சுக்கணும் அவள் என்ன விரும்புகிறா, அவளுக்கு மனசுக்குள்ள என்ன இருக்குன்றதை நான் தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி வந்திருக்கேன். தயவு செய்து எனக்கு உதவி செய். நீ செய்கிற உதவி மூலமாக நான் மீண்டும் என் மனைவியோடு நான் சேர வேண்டும். அதற்காக தான் உன்கிட்ட நான் கெஞ்சி கேட்கறதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னான். என் கைகளை மெல்ல பற்றி கொண்டான். கண்களில் அப்படியே ஒரு கலக்கத்தோடு அவன் என்கிட்ட பேசினான். முகம் பொலிவிழந்து போயிருந்தது. நான் என் கைகளை மெல்ல விலக்கி கொண்டேன். மேலே கேட்டேன், அவள் அவளை நான் அவள் மனதில் என்ன இருக்குன்றதை நான் தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னு நான் நினைச்சு பார்த்தேன். அவள் மனதில் என்ன இருக்கும் அப்படின்றது நன்றாக எனக்கு ஞாபகத்தில் இருக்கு. இவங்க இருவருக்கும் திருமணம் நிச்சயம் பண்ணதுக்கப்புறம் இந்த திருமண நாளுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவன் என்கிட்ட பேசினது நல்லா ஞாபகத்திற்கு இருக்கு. என்னை கூப்பிட்டு கேட்டா, நான் உங்ககிட்ட சொல்லட்டுமா அப்படின்னு கேட்டா. சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். சொல்லிடி அப்படின்னு சொல்லு, அப்போ தான் நான் சொல்லுவேன் அப்படின்னா. இது என்ன புதுசாக சொல்லுடி, எப்பவும் போல தான் நான் கேட்குறேன், சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன்.
இவ்வளோ நான் ஆசையாக உன்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன், வெக்கத்தை விட்டு கேட்கணும்னு நினைக்கிறேன், நீ அப்போ கூட சொல்லுங்கன்னு தானே சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு என்னை கல்யாணம் முடிச்சுக்கிறியா அப்படின்னு கேட்டா. எனக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு எனக்கு நான் தெரியல. நான் திகைச்சு போயிருந்தேன். வா, வெக்கத்தை விட்டு நான் கேட்டேனே, அது கூட நீ பதில் சொல்ல மாட்டியா அப்படின்னு கேட்டான். நான் பேசாமல் இருந்தேன். அப்போ அவ சொன்னா, எனக்கு வந்து உன்கிட்ட ரொம்ப எனக்கு பிடிச்சமான விஷயம். அப்போ நான் ஒரு யதார்த்தமாக சொன்னேன், எனக்கு உன்னை வந்து கல்யாணம் முடிச்சுக்கணும்னு தோணவே இல்லை அப்படின்ட்டு. அப்போ அவ சொன்னா, எனக்கு தோணுதுடா அப்படின்னு சொன்னான். சொல்லிட்டு அவளை இன்னுமா சொன்னா அவ, டேய் நீ உன்னை நான் கல்யாணம் முடிச்சுக்கிட்டா நீ வந்து என்னைய தேவையான பொருள்னு சொல்லி என்னை நீ கண்டிப்பாக உபயோகப்படுத்திக்க மாட்ட, பிள்ளை பெற்று கொடுன்னு சொல்லி என்னை நிச்சயமாக கம்பல் பண்ண மாட்ட. நான் என் வாய்களால் பேசிக்கொண்டே இருப்பேன், நீ உன் காதுகளை மட்டும் கொடுத்துக்கிட்டே இருப்ப. இப்படிப்பட்ட ஒரு மனிதன் இந்த உலகத்தில் உன்னை விட்டா எனக்கு வேறு யாருமே இல்லைடா, அதற்காக தான்டா நான் அப்படி கேட்குறேன் அப்படின்னு சொன்னான். நான் பேசாமல் இருந்தேன். அப்படி அவள் மெல்ல தலையை அசைத்து விட்டு போய்விட்டாள். இன்னைக்கு ஞாபகத்தில் இருக்கு. நான் அதை அவன்கிட்ட மெல்ல சொன்னேன், இதுதான் அவள் என்கிட்ட கேட்டா அப்படின்னு சொல்லி. அவன் அவ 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 விரும்பக்கூடிய அந்த தாம்பத்தியம் என்ன அப்படின்றத அவன் புரிஞ்சுக்கிட்டான். அவன் கண்களில் ஒரு புதிய மலர்ச்சி வந்தது. இன்னும் என் கைகளை இறுகமாக பற்றிக்கிட்டு கேட்டான், வேற ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன், இன்னும் ஏதாவது ஒரு விஷயம் இருந்தாலும் எனக்கு சொல்லுங்களேன்னு சொல்லி பதைபதைப்போடு கேட்டான். அப்போ இன்னொரு விஷயம் கூட நான் அவளிடம் சொல்லுவதற்கு எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. முத முத நாங்கள் பழகுறப்போ, நட்போடு பழகுறப்போ எனக்கு நல்ல ஞாபகத்தில் இருக்குது. ஆரம்ப காலத்தில் அவங்க என்கிட்ட கேட்ட ஒரு கேள்வி எனக்கு ஞாபகத்தில் இருக்குது. யார் யாரையோ பார்க்குறேன், எத்தனையோ பேரோட பழகுறேன், ஆனால் உன்கிட்ட மாத்திரம்தான்டா நெருங்கி பழகணும், உன்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும்னு எனக்கு தோணுதுடா அப்படின்னு சொன்னான். சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவ சொன்னான், நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ கேட்டுக்கிட்டே இருக்க, இப்படி ஒரு அருமையான நட்பு எனக்கு வேற எங்கேயுமே கிடைக்காது, அந்த நட்புக்காக தாண்டா நான் உன்கிட்ட பழகுறேன் அப்படின்னு சொன்னான். அதே மாதிரி நான் பேசுவதை மட்டும் நீ கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நட்பு நீதாண்டா. யாராவது மற்றவங்கள மாதிரி காது கருகி போகிற அளவுக்கு, கூசி கருகி போகிற அளவுக்கு ஏதாவது வார்த்தைகள் என்கிட்ட சொல்லிடாதடா அப்படின்னு என்கிட்ட கேட்டிருக்கா அப்படின்னு சொன்னேன். அவன் என் கைகளை இறுக்கமாக பற்றி கொண்டான். இந்த என்னுடைய நட்பிற்குரிய தோழி விருப்பத்தில் இரண்டே இரண்டு விருப்பத்தை மட்டும் அவளுக்கு நான் சொன்னேன். அதை மெல்ல உள்வாங்கிக்கிட்டான். என்னை தெளிவாக நிமிர்ந்து பார்த்தான், நன்றியோடு பார்த்தான். பார்த்துவிட்டு மெல்ல ஒரு புதிய நம்பிக்கையோடு அவளை நோக்கி அவன் நகர ஆரம்பித்தான். அண்டனூர் சுரா அவர்களுடைய அவனவனவள் அற்புதமான சிறுகதை. வாழ்த்துக்கள், நன்றி.